லமித்யாதி பஞ்சபூஜா லம் பிருதிவீதத்வாத்மிகாயை ஸ்ரீலலிதாதேவ்யை கந்தம் பரிகல்பயாமி. ஹம் ஆகாசதத்வாத்மிகாயை ஸ்ரீலலிதாதேவ்யை புஷ்பம் பரிகல்பயாமி. யம் வாயுதத்வாத்மிகாயை ஸ்ரீலலிதாதேவ்யை தூபம் பரிகல்பயாமி. ரம் வஹ்னிதத்வாத்மிகாயை ஸ்ரீலலிதாதேவ்யை தீபம் பரிகல்பயாமி. வம் அமிர்ததத்வாத்மிகாயை ஸ்ரீலலிதாதேவ்யை அமிர்தநைவேத்யம் பரிகல்பயாமி. சம் சர்வ தத்வாத்மிகாயை ஸ்ரீலலிதாதேவ்யை சர்வோபசாரான் பரிகல்பயாமி. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணீ நமோஸ்துதே. ஞானினாமபி சேதாம்சி தேவி பகவதி சா பலாத்தாகிருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதே. கன்யாபிः கமனீயகாந்திபிர் அலங்காராமலாரார்த்திகா பாத்ரே மௌத்திக சித்திரபங்கி விலசத் கர்பூர தீபாளி விஹிததாள மிருதங்க கீதசகிதம் நிருத்யத்பதாம்போருகம் மந்த்ராராதன பூர்வகம் சுவிஹிதம் நீராஜனம் கிருஹ்யதாம். ஸ்ரீலலிதா மகாதிரிபுரசுந்தரி நமः. வேதோக்த பரிமளபத்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. या देवी सर्वभूतेषु मातृरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। या देवी सर्वभूतेषु शक्तिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। या देवी सर्वभूतेषु शान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரையா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலாயிரம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் புங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. மணியே மணி நொழியே ஒளிரும் மணிபுனைந்த அணியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரின் பத்மபாதம் பணிந்த பின்னே பின்னே திருந்தன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கண் முயன்று கண்டேன் முதன் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் மறுமருந்தே ஏ என்னையான் மனவா மணின்றேத்துவேனே. களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஊர் துன்பமில்லாத வாழ்வும் துயனின் பாதத்தில் அன்பும் அதே பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அருதுயிலும் மாயனது தங்கை ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீஸ்வரூபாக மகளாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமியே. ஓம் சக்தி கிரீம் சக்தி ஹ்ரீம் சக்தி ஓம் சக்தி கிரீம் சக்தி ஸ்ரீம் சக்தி மாத்ருஸ்ரீ சாரதா மாத்ருஸ்ரீ சாரதா மாத்ருஸ்ரீ சாரதா மாத்ருஸ்ரீ சாரதா மாத்ருஸ்ரீ சாரதா. தியான மூலம் குரோர்மூர்த்திம் பூஜா மூலம் குரோர்பதம் மந்திர மூலம் குரோர்வாக்கியம் மோக்ஷா மூலம் குரோர் கிருபா.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.